வணக்க நண்பர்களே, வாங்கோ இன்றைக்கு ஒரு விதமான முட்டை குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி என்று போய் பார்ப்போம் வாங்கள். நான் முட்டை குழம்பு செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள் இப்போ எடுத்து வச்சுக்கு மூன்று முட்டை, ஒரு தக்காளி பழம், உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் நாங்கள் பிரிச்சிருக்காம வைக்கிறது என்றால் தேவைக்கேற்ற மாதிரி பாவிக்க. பச்சை மிளகா இவ்வளோதான் இதுக்கு தேவை. முட்டை குழம்பு எப்படி செய்கிறேன்னு வாங்கோ பார்ப்போம். முட்டையை நாங்கள் உடைச்செடுப்போம். கொஞ்சம் மஞ்சத்தூள், நச்சீரகத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். உப்பு, அதுக்குள்ள கொஞ்சம் கிரீமும் விடுறேன். வடிவாக கலப்போம். முட்டையை அடித்து வச்சுருக்கேன். இனி அவிக்க போகிறேன், அதை உங்களுக்கு காட்டுறேன். இதுக்குள்ளே நாங்கள் முட்டையை விடுவோம். இப்படி மூடி எடுப்போம். நாங்கள் இப்படி தண்ணிக்குள்ளே வைக்க பாருங்க, முட்டை எப்படி அவியுதுண்டு. முட்டை அவிஞ்சதை காணும். இனி அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். முட்டையெல்லாம் இப்போ அவிச்சு எடுத்துட்டோம். முட்டை இப்போ சூடாக பாருங்க எப்படி. மூன்று முட்டையும் நான் எடுத்துட்டேன். வைக்கிறதுக்கு அதை நான் இப்போ வெட்ட போகிறேன். அவிஞ்சிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுவேன். நீங்கள் இதுக்கு கிரீம் விடலாம், விடாமையும் விடலாம். பால் கொஞ்சம் விடலாம், விடாட்டியும் பரவாயில்லை. எல்லா முட்டையும் நான் வெட்டி எடுத்துட்டேன். இனி நாங்கள் முட்டை கறி வைப்போம். பாருங்க, முட்டை குழம்பு செய்கிறதுக்கு நான் எல்லா சாமானும் எடுத்து வச்சுக்கிறேன். முட்டை அவிச்சு வெட்டி வச்சுக்கிறேன் துண்டு துண்டுகளாக. தக்காளி பழம், உள்ளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், மஞ்சத்தூள், நச்சிரத்தூள், மிளகுத்தூள், அதோட வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு, அதோட யாழ்ப்பாண கறித்தூள். அதுக்குள்ள சட்டி வச்சிருக்கு. எண்ணெயை கொஞ்சத்தை கூட விடும், நல்லா சூடாகட்டும். முட்டையை ஒருக்கா பொரிக்க போகிறோம். இப்படியே பொரிச்சு வருது பாருங்க, நல்லா பொரியட்டும். பாருங்க, முட்டை எப்படி பொரிஞ்சிட்டு இறக்கி எடுத்துட்டு முட்டைக்கு நாங்கள் இனி அதை பொரித்த சட்டிக்குள்ளேயே இனி இது தாளிக்க போடுவோம். பாருங்க, கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் அதை போடுவோம். போட்டு அதையும் வதக்கி எடுப்போம். இனி வெங்காயத்தை போடுவோம்.
வெங்காயத்தையும் போட்டுட்டு அதையும் வதக்குவோம். நல்லா வதங்கி வரட்டுக்கும் பச்சை மிளகாய், தக்காளி பழம், உள்ளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போடுவோம். எல்லாத்தையும் போட்டு நல்லபடியாக வதக்கி எடுப்போம். நல்லா வதங்கட்டுக்கும். வதங்கி வர சேர்ந்து பார்ப்போம். நல்லா வதங்கி வந்துட்டு இனி இதுக்குள்ளே நான் எடுத்து வச்ச மிளகுத்தூள், நச்சீரத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போடுவோம். அதையும் போட்டுட்டு பொரித்து வச்ச இந்த முட்டை பொரியலையும் போடுவோம். அதையும் போட்டு நல்ல வடிவாக புரட்டி விடுவோம். இப்போ முட்டைக்கு போட்டு இந்த தக்காளி பழம் அது தான் ஒரு சொட்டு உப்பு போடுறோம். இவ்வளோ உப்பு காணும். அதோட யாழ்ப்பாணத்து மிளகாத்தூள் போடுறோம். ஒரு கரண்டி போடுறோம். வடிவாக வதக்கி எடுப்போம். தூளில் கொஞ்சம் புறப்பட்டுக்கும். இப்படியேயும் சாப்பிட்லாம். நான் தூள் வைக்க வேண்டும், அதுக்காக கொஞ்சம் தண்ணியை விடுவோம். தண்ணியை விட்டுட்டு இதுக்குள்ள தக்காளி பழ சோஸ் போட போகிறோம். கொஞ்சம் தக்காளி பழ சோஸ் காணும், இவ்வளோ காணும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிச்சு வரட்டுக்கு சொட்டு கிரேமை விட்டுட்டு இறக்க சரி. முட்டை குழம்பு நல்லா கொதிச்சு வர முட்டை குழம்பு ஓகே. கொஞ்சம் கிரேமாக விடுவோம். ஆளை விட்டுட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாருங்க, சூப்பராக வந்துருக்காங்க. இன்னொருக்கா கொதித்த கையோட அடுப்பை நிப்பாட்டி விட இனி முட்டை குழம்பு அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்குவோம். எவ்வளோ திக்காக வந்திருக்காங்க. எடுப்போம். பாருங்க, எவ்வளோ துண்டு துண்டாக கிடக்கு பாருங்க. இப்போ முட்டை குழம்பு, சோறு, பருப்பு வச்சிருக்கிறேன். எப்படி என்று பார்த்தீங்களா? சூப்பராக தான் இருக்குது. சாப்பாடு போட்டுட்டு காட்டுறேன் எப்படி என்று. இப்போ கறி நான் சாப்பிட மாட்டேன். மகனுக்கு சாப்பாடை போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் மகனுக்கு சாப்பாடு போட்டு வச்சுக்கிறேன். எப்படி என்று பாருங்க. தான் எங்களுடைய இந்தியன் சாப்பாடு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.